எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்கம்மா. மகாலய அமாவாசை வருது இல்லைங்களா? நான்கே நான்கு மிளகு எடுத்துமா இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா வீட்டில் கடனெல்லாம் தீருமா, செல்வம்லாம் சேரும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ தரித்திரம் இருந்தாலும், எவ்வளோ பாவம் இருந்தாமா அதெல்லாம் உங்களை விட்டு விலகி நீங்கள் ரொம்ப ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்வீங்கம்மா. நிச்சயமாக எல்லாருக்கும் மகாலய அமாவாசை பற்றி தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அதாவது வருஷத்தில் வர அமாவாசையில் ரொம்ப முக்கியமானது இந்த அமாவாசை. இந்த பட்சத்தில் நிறைய, அதாவது மகாலய பட்சத்தில் நிறைய ஒரு பதினஞ்சாவது நாளில் மகாலய அமாவாசை வந்து வருதுமா. மகாலய பட்சம் அப்படின்றப்போ முதல் பதினாலு நாட்களுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து வழிபட முடியாமல் போனால் கூடமா, இதுவரை முன்னோர் வழிபாடு நீங்கள் செஞ்சதே இல்லைனா கூட பரவாயில்ல, இதுவரை நான் அமாவாசை கும்பிட்டதே இல்லைனா கூட பரவாயில்லம்மா. நாளைய தினம் அதாவது ரெண்டாம் தேதியை பயன்படுத்திக்கோங்கம்மா. இந்த ரெண்டாம் தேதி ஐ இப்போ நான் சொல்கிற இந்த நாலு மிளகு வச்சு இந்த எளிமையான ஒரு பரிகாரம் பண்ணிக்கோங்கம்மா, அவ்வளோ நல்லது. இப்போம்மா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ரொம்ப கஷ்டம், பண கஷ்டம், கடன், ரொம்ப ஆரோக்கிய குறைபாடுகள் வந்துகிட்டே இருக்குது, எங்கே போனாலும் வந்து விளங்கவே மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏதாவது ரொம்ப பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. அந்த ரெண்டாம் தேதி நீங்கள் ஒரு சின்ன இந்த இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் பாவங்கள்லாம் தீரும். ரெண்டாவதுமா ஜாதகத்தில் ஒரு தோஷங்கள்லாம் நீங்கும். முக்கியமாம்மா குடும்பத்தில் ஏதாவது பல விதமான குழப்பங்கள், பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் விலகுமா. ரொம்ப முக்கியமான பதிவு, நிச்சயமாக பண்ணுங்க, நல்ல பலன் கொடுக்கும். சரிங்களா? ஒன்றுமே இல்லைம்மா. மகாலய அமாவாசைனா என்னென்னா, நம்முடைய முன்னோர்கள் பதினஞ்சாவது நாள், அந்த முதல் பதினஞ்சு நாளில் வந்து நம்ம பூலோகத்துக்கு வந்து வருவாங்க. அவங்க எங்கே வாழ்ந்தாங்களோ அந்த இடத்துலலாம் சுற்றி பார்த்துட்டு, அதாவது யமலோகத்துக்கும் போ அதாவது மேலே யமலோகத்துக்கும் போக முடியாமல், சொர்க்கலோகத்துக்கும் போக முடியாமல் ஒரு சில கர்ம வினைகள் காரணமாக நம்ம முன்னோர்கள் வந்து நடுவில் தவிச்சிட்டு இருப்பாங்கம்மா. அது மாதிரி தவிச்சிட்டு இருக்காங்கன்றப்போ நம்ம அவங்க நினச்சி இந்த பூலோகத்தில் செய்கிற தானங்கள் தர்மங்கள்லாம் அவங்கள வந்து மேலே நல்லா சேர்த்து விட்டுரும் சொர்க்கத்துக்கு. அப்படிமா இப்போ இந்த மகாலய அமாவாசை வருது இல்லைங்களா, அன்றைய தினம் அந்த ரெண்டாம் தேதி நைட்டு சரிங்களா, ஒரு ஆறு மணிக்குள்ளே பண்ணிவிடுங்கம்மா. நைட்டு ஆறு மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா நண்பகல் மதியம் ரெண்டு ஒரு மணி உச்சி வெயிலுக்கு பண்ணணும். சரிங்களா? காலை தூங்கி எழுந்து மட்டும் பண்ணாதீங்கம்மா. அஞ்சே அஞ்சு மிளகு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த காலைலேருந்து வீட்டில் படையல் போட்டுருங்க. அப்புறம் வந்து பூசணிக்காய் உடச்சிருங்க. அமாவாசை என்னென்ன பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணிவிடுங்கம்மா. பண்ணிவிட்டு தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு ஆறு மணிக்கோ உச்சி வெயிலுக்கோ ரெண்டு டைமில் ஏதாவது ஒரு டைமில் இல்லை நைட்டு பத்து மணிக்குள்ளேயோ எப்போ டைம் கூட. ஒரு சில பேர் ஆஃபீஸ்லாம் போயிட்டு வர்றது கஷ்டமாக இருக்கும்லாமா. அது மாதிரி இருக்கிறப்போ நாலே நாலு மிளகு வந்து உள்ளங்கையில் எடுத்துக்கோங்கம்மா. எடுத்துக்கோங்க. எடுத்துன்னு வாசல் படிக்கு வெளியே வந்து நின்றுக்கோங்கம்மா. நின்றுன்னு ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் நிற்க வச்சு பூசணிக்காய் சுற்றி இருக்கணும். சரிங்களா? தேங்காய் சுற்றி உடச்சிருக்கணும், எலுமிச்சை பழம் சுற்றி நல்லா பிச்சு போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணணும். சரிங்களாம்மா? அதுக்கப்புறம் இந்த நாலு மிளகு எடுத்துக்கோங்கம்மா. எடுத்துக்கிட்டு நிலைவாசல் வெளியே வந்துடுங்க. வாசப்படிக்கு வெளியே வந்துட்டு உங்களுடைய இடது கை, பீசு கை இருக்கலாமா, அந்த இடது கையில் நாலு மிளகை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு வாசப்படி வெளியே நின்று கையெழுத்து கும்பிட்டு குலதெய்வத்தை வாசல்லாம் இருப்பாங்கம்மா, அவங்க மனசார நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி இது மாதிரி நிறைய கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டம்லாம் தீரணும், ஒரு நல்ல ஒரு பிரச்சனைலாம் தீர்ந்து ஒரு வளமான வாழ்க்கை வாழணும். இவ்வளோ இருக்குது, இவ்வளோ என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அந்த மிளகு வச்சுன்னு கை கூப்பி வணங்கி குலதெய்வம் வாசல் இருக்காங்க, மகாலட்சுமி நிலை கதவுல இருக்க எல்லா தெய்வங்களும் நம்ம வாசல்ல இருக்காங்க. மனசார வேண்டிக்கோங்கம்மா. வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டை மூணு முறை இடதுபுறமாகவும் மூணு முறை வலதுபுறமாகவும் கீழேருந்து மேலே மூணு முறை சுற்றிடுங்க. மொத்தம் ஒன்பது முறை. நீங்கள் பைக்கு வச்சுருக்கீங்க, உங்கள் கணவர் வாகனம்லாம் வச்சுருக்காங்கன்றப்போ அவங்களுக்கும் சுற்றணும், குழந்தைங்களாம் இருக்காங்கன்றப்போ அவங்களுக்கும் சுற்றிட்டு உங்களுக்கும் சுற்றிட்டு இப்போ கேட்டுக்கு வெளியே போயிடணும். நீங்கள் க நீங்கள் கோலம்லாம் போடுவீங்க இல்லையா, இல்லை மாடி மேலே போயிடணும். வீட்டுக்குள்ளே இருந்து மட்டும் பண்ணக்கூடாது, சரிங்களாம்மா? இப்போ நீங்கள் நாலு மிளகு வச்சுருக்கீங்களா, அந்த நாலு மிளகை நாலு விஷயத்த சொல்லி என் என் வீட்டில் கடன் பிரச்சனைலாம் தீரணும்னு சொல்லிட்டு ஒரு மிளகை வடக்காகவும், இன்னொரு மிளகை கிழக்காகவும், இன்னொரு மிளகை தெற்காகவும், இன்னொரு மிளகை மேற்காகவும் போடணும். ஆனால் மே இப்போ ஒரு மிளகு வந்து நம்ம வீட்டை பார்த்த மாதிரி தான் விழும். ஆனால் வீட்டுக்குள்ளே விழாமல் வாசல்லே விழற மாதிரி போடணும். இது நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம். சொல்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்குமா. அதனால தான் அந்த பதிவு நான் சொல்லியிருக்கேன். இந்த மிளகு பரிகாரத்தை பண்ண உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் போகும். அதுவும் இந்த மகாலய அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை அன்னைக்கு பண்ணும் பொழுது நடக்காத விஷயங்கள் கூட நடக்குமா. ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்கம்மா. நிச்சயமாக பண்ணி பாருங்கள். அதே மாதிரிம்மா நாளைய தினம் உங்கள் வீட்டில் முன்னோர்கள் படம்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இறந்தவங்களாம் அவங்க படத்தை வச்சு தொடச்சி விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். அவங்கள நினச்சி ஒரு மூணு பேருக்கு ஒருத்தருக்கும் சாதம் வந்து பரிமாறுங்க. அவங்க ரொம்ப சந்தோஷம் நிலையடைவாங்க. நம்ம மிளகு பரிகாரத்தை பண்ணிட்டோமா, கை கால்லாம் கழுவிட்டு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வரணும், அப்படியே உள்ளே வரக்கூடாது, சரியாம்மா? இது வந்து உங்கள் வீட்டில் இருக்க திருஷ்டியை கழிச்சிருமா. பில்லி சுனி ஏவல் பொறாம அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுரும். உங்கள் வீட்டில் ஏதாச்சும் கெட்டது இருந்துன்றப்போ மிளகுக்கு அவ்வளோ சக்தி அதிக, கெட்டதை வெளியே இருக்கக்கூடிய சக்தி மிளகுக்கு அதிகமாக இருக்குது, நல்லதை இழுத்துக்கூடிய சக்தி மிளகுக்கு அதிகமாக இருக்குமா. நீங்கள் ஒரு முறை பண்ணி பாருங்கள், நிறைய நல்ல விஷயம் நடக்குமா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.